புதுக்கோட்டை மாவட்டம் திருவோணத்துக்கு பக்கத்தில் உள்ள வடகாடு அப்படிங்கிற பகுதியில் நடந்த ஒரு ஜாதி வெறி சம்பவத்தை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அது குறித்தான வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பரவிக்கிட்டு தான் இருக்கு 2 நாட்களா. இப்போ அந்த சம்பவத்தை குறித்து காவல்துறை என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கு அப்படிங்கறத குறித்தும், அப்படி ஆதி திராவிடர் குடியிருப்ப 50க்கும் மேற்பட்ட நபர்கள் போய் சூறை ஆடி இருக்காங்க, கொளுத்திருக்காங்க, அவங்கள வெட்டியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதுக்காக 50க்கும் மேற்பட்ட மக்களை, இளைஞர்களை எப்படி அந்த கூட்டம் கும்பல் ஒருங்கிணைச்சிருக்கும், அப்படியான ஒரு அந்த காரணத்தையும், அது மட்டும் இல்லாம நாம ஒரு தரப்பு நியாயத்தையே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியா. அப்படித்தானே நம்ம மேல விமர்சனம் வைக்கிறாங்க, ஒரு தரப்பு நியாயத்தையே நீ பேசிக்கிட்டு இருக்க, ஒருத்தர் சொல்றதையே கேட்டு நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதுக்காக இந்த தடவை இந்த சம்பவத்துல எதிர்த்தரப்பு நியாயத்தையும் நம்ம பேச போறோம். நாமளா கற்பனை பண்ணி ஒண்ணு பேச போறது இல்ல. அந்த எதிர்த்தரப்புல இருந்தே ஒரு நபர் செய்தி சேனலுக்கு பேட்டி அளிச்சதை, அதுவும் அண்ணன் திருமா மீது நாங்க பெருமதிப்பு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு நியாயங்களை பகிர்ந்திருக்காரு. அதை கேட்கும் போது நமக்கும் கொஞ்சம் நியாயமா தான் பட்டுச்சு. அப்போ அந்த நியாயத்தையும் எடுத்து நம்ம கொஞ்சம் பேசிடுவோம் அப்படின்னு தோணுச்சு. ஆக இந்த 3 விஷயங்களையும் இந்த வடகாடு தொடர்பான இந்த ஜாதி வெறி கலவரத்தை குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
அதுல யாருமா இருக்கா?
யாருக்கு ஆடு இருந்தா சார் அதுல?
ஏப்பா பண்றீ அப்படி?
பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க.
என்னம்மா பண்ண முடியும்? எவ்வளவு கூட்டம் வரல? ரெண்டு
வர சொல்லுங்க.
ஒண்ணு இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் தொடர்ச்சியா ஜாதி வெறிக்கு பேர் போன மாவட்டமா தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே இந்த இறையூர் நினைக்கிறேன், இறையூர்ல தீண்டாமை, இரட்டை குவளை முறை, கோவில்ல நுழையக்கூடாது, சாமி வந்து ஆடினது, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நேரடியாக கலெக்டரே போய் அதை கண்டிச்சது, கைது பண்ணது அப்படின்னு தீண்டாமை கொடுமை இன்னும் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு மாவட்டமா அந்த மாவட்டத்தில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சுற்றுப்புற கிராமங்கள் வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் தான் அதே புதுக்கோட்டையில திருவோணத்துக்கு பக்கத்துல நடந்த இந்த வடகாடு ஜாதி வெறி சம்பவம். இந்த வடகாடு ஜாதி வெறி சம்பவம் எதுக்கு நடந்துச்சு அப்படின்னா, அங்க இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான முத்துமாரியம்மன் கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த முத்துமாரியம்மன் கோவில்ல அங்க வசிக்கிற அனைத்து சமூகத்தினரும் ஒன்று சேர்ந்து அந்த திருவிழாவை அனைவரும் பங்கு பெற்று நடத்தப்படுது. அப்படி ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அங்க இருக்கிற அந்த முத்துமாரியம்மன் கோவில்ல தேர் வடத்தை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற உரிமை தான், ஏற்கனவே நடக்கிற நடைமுறை தான். அந்த உரிமையோட அந்த தேர் வடத்தை பிடிச்சிருக்கும் போது திடீர்னு இந்த தடவை சில ஜாதி வெறியர்கள் வந்து நீங்க தேர் வடத்தை பிடிக்கக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அடிச்சு ஜாதியை சொல்லி திட்டி பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனை கலவரத்தின் தொடர்பா அன்று இரவே போயிட்டு மறுபடியும் அவங்க ஊர்ல அந்த மக்கள் வசிக்கிற பகுதியில இரவோட இரவா 50க்கும் மேற்பட்டவர்கள் போய் கத்தி கட்டை இதெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டை கொளுத்திருக்காங்க. கண்ணில் பட்ட எல்லாரையும் சரமாரியா அடிச்சிருக்காங்க. அடிக்கப்பட்டதுல, தாக்கப்பட்டதுல, கொலைவெறி தாக்குதல்ல 6 பெண்கள் உட்பட 12 பேரு படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி படுகாயமடைந்த 12 பேரையும் அதே வடக்காடு பகுதியில் உள்ள ஆலங்குடின்னு நினைக்கிறேன், ஆலங்குடி மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அரசு மருத்துவமனை தான். அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்காங்க. சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கிற அந்த மருத்துவமனைக்கே போயிட்டு இந்த ஜாதி வெறியர்கள் மறுபடியும் அந்த அவங்களோட ஜாதி வெறி ஆட்டத்தை அங்கேயும் மருத்துவமனையிலேயே நிகழ்த்திருக்காங்க. அந்த மருத்துவமனையிலையும் ஜாதி வெறி ஆட்டத்தை நிகழ்த்தவே பாதிக்கப்பட்ட அந்த 12 பேரையும் படுகாயங்களோட புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு மாத்திருக்காங்க பாதுகாப்பு கருதி. இதுதான் நடந்த சம்பவம். இதுல பாதிக்கப்பட்ட சமூகம் ஆதி திராவிட சமூகம் அல்லது பட்டியலினத்து தலித் சமூகம் அப்படின்னு சொல்லலாம். ஆதிக்கத்தை செலுத்தின ஜாதி வெறியோட நடந்துகிட்ட அங்க இருக்கிற சமூகம் என்ன அப்படின்னா முத்தரையர் அல்லது முத்துராஜா சமூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்துராஜா, காவல்துறையோட அறிக்கையில முத்துராஜா அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க. முத்துராஜா சமூகம், அந்த முத்தரையர் கம்யூனிட்டிக்குள்ளேயே இந்த மாதிரி நிறைய வகை வருது. அப்படி அந்த முத்துராஜா சமூகத்துக்கும் ஆதி திராவிட சமூகத்துக்கும் இடையில கோவில் திருவிழாவோட சம்பந்தமான விஷயத்துல நடந்த ஜாதி வெறி தாக்குதல், முத்துராஜா சமூகம் நடத்தின, இல்லது அங்க இருக்கிற அந்த சமூகம்னு கூட நம்ம சொல்லக்கூடாது தவறு, அங்க இருக்கிற முத்துராஜா சமூகத்தை சேர்ந்த சில சாதி வெறியர்கள் நடத்தின நிகழ்த்தின சம்பவம் தான் இந்த வடக்காடு கொடூர ஜாதி வெறி தாக்குதல். சரி, எப்படி எல்லா வருஷம் வருஷம் நடக்கிற திருவிழாவில் திடீர்னு இந்த வருஷம் மட்டும் இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ஜாதி வெறி கலவரம் நடந்திருக்கு, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னா அப்படி ஒரு கேள்வி வரலாம் இல்லையா, இயல்பு தானே. அதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்கு. அதுதான் ஆதி திராவிட மக்கள் அவங்களுக்கென தனியா கட்டியிருக்கிற கோவில். என்ன கோவில்னா இந்த குல தெய்வமா கட்டிப்பாங்க இல்லையா, ஐயனார் சிலை, அடைக்கலம் தந்த ஐயனார் அப்படிங்கிற பேர்ல ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த மக்கள். அது அந்த அந்த கோவிலை சுத்தி கிட்டத்தட்ட 3 ஏக்கர் காலி இடங்கள் இருக்கு, காலி அந்த கோவிலுக்கு சொந்தமான இடங்கள். அந்த கோவில்ல தங்களுக்கும் இவங்க மட்டுமே கட்டின அந்த கோவில தங்களுக்கும் பங்குண்டு, தாங்களுக்கும் அந்தப்போம் அந்த இடத்த தாங்களும் அனுபவிப்போம். அந்த காலி 3 ஏக்கர் நிலத்தை அபகரிக்கிற அந்த வேலையெல்லாமும் நடந்திருக்கு. சோ இது தொடர்ச்சியா பிரச்சனை நடந்து வழக்காயிருக்கு, நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்ற தீர்ப்பும் வந்திருக்கு. இது ஆதி திராவிட சமூகத்துக்கு சொந்தமான கோயில் தான், அவங்களுக்கு உரிமை உள்ள கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் கூட காவல்துறை தொடர்ச்சியா இது கலவரம் நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும்னு அந்த சமூக மக்களுக்கே, யார் கோவிலை கட்டினாங்களோ அந்த ஆதி திராவிட மக்களுக்கே அந்த கோவிலை திறந்து விடாம தொடர்ச்சியா பூட்டியே கிடக்கு. இது கிட்டத்தட்ட 10 வருஷமா இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து அப்பப்ப சலசலப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனோட தொடர்ச்சியா தான் இந்த முத்துமாரியம்மன் கோவில்ல இதை அவங்கள தொடர்ச்சியா சீண்டிக்கிட்டே இருந்த இந்த சமூக ஜாதி வெறியர்கள் வந்து இந்த கோவில் திருவிழா ஒரு சாக்கா எடுத்துக்கிட்டு அதன் மூலமா பல பேரை ஒன்றிணைச்சு வெறும் அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்ல, வெளியில இருந்த ஆட்களும் ஜாதி வெறியர்களையும் இறக்கி இந்த சம்பவத்தை ஜாதி வெறி செயலை வந்து செஞ்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த 50 பேரு, 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து ஆதி திராவிடம் சமூக மக்கள் வந்து அங்க வசிக்கிற இடத்துல போய் எப்படி அவங்க அடிச்சிருக்காங்க, கொளுத்திருக்காங்க, என்ன சொல்லி இந்த ஜாதி வெறியர்கள் என்ன சொல்லி இந்த 50 பேரையோ 50க்கும் மேற்பட்ட பேரையோ என்ன சொல்லி திரட்டியிருப்பாங்க? எப்பா இந்த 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 பகுதியில வாழ்ற மக்கள் தான், இந்த சமூக மக்கள் தான் நம்மள 200 வருஷத்துக்கு மேல அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரன் இவங்க தான் வெள்ளைக்காரன் வழி வந்தவர்கள், பிரிட்டிஷார் வழி வந்தவர்கள் இவங்க. அப்போ நம்மள 200 வருஷமா அடிமைப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க வந்து இப்பயும் இங்கேயே நம்ம ஊர்லயே வாழ்ந்துகிட்டு நம்மகிட்டே உரிமை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை அவங்க சொந்த நாடான இங்கிலாந்துக்கே பிரிட்டிஷுக்கே அடிச்சு துரத்தணும், நம்மள அப்ப இருந்து சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்களை ஒன்று திரட்டியிருப்பாங்களா? சரி, அந்த அளவுக்கு வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்து வரைக்கும் போகாம இப்ப இருக்கிற சூழலை சொல்லி திரட்டியிருப்பாங்களோ? ஏம்பா இவங்க தான் அதானி குடும்பத்தை சேர்ந்தவங்க, இந்த ஆதி திராவிட சமூகம் தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, பெரிய பெரிய பங்களா கட்டி பெஞ்ச் காரு BMW இதெல்லாம் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு தான் இந்த ஊர் ஃபுல்லா இடம் இருக்கு, இந்த ஊர் ஃபுல்லா ஃபேக்டரி வச்சிருக்காங்க, இந்த ஊர் ஃபுல்லா பங்களாக்கள் கட்டி வச்சிருக்காங்க, இப்படி சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே இந்த நூத்துக்கு நூத்து வெறும் 100 சில்லற ஆதி திராவிட குடும்பம், இவங்க தான்பா அதானி பரம்பரையில வந்தவங்க மார்வாடி கும்பல், இவங்க தான்பா அம்பானி பரம்பரையில வந்த மார்வாடி பனியா கும்பல். இந்த மார்வாடி பனியாக்கள் தான் இந்தியா முழுக்க எந்த சின்ன நகரம் இருந்தாலும் அங்க போய் இவங்களோட ஆதிக்கத்தை கிளைய வேற பரப்புறாங்க. நகை கடையிலிருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வரைக்கும், ஃபேன்சி ஸ்டோர்ல இருந்து வெள்ளி நகை டைமண்ட் நகை கடை வரைக்கும் எல்லாத்துலயும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. எல்லா சிறு சிறு குறு நகரங்கள்லயும் சொந்த இடம் வச்சிருக்காங்க, சொந்த கடை வச்சிருக்காங்க, சொந்த வீடு வச்சிருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்றாங்க, சொத்துக்களை வாங்கி கூச்சிருக்காங்க. அவங்களோட வழிவந்த பார்ப்பனிய பனியா கும்பல் தான், மார்வாடி சேட்டு கும்பல் தான் இந்த 100 குடும்பமும் நம்ம ஊரை ஆக்கிரமிக்க பாக்குறாங்க. அதனால இளைஞர்களை ஒன்று கூடுங்கள், அவங்கள நாம நம்ம ஊரை விட்டு அடிச்சு துரத்துவோம், தமிழ்நாட்டை விட்டு அடிச்சு துரத்துவோம் அப்படின்னு சொல்லி கூட்டியிருப்பாங்களா என்ன? என்ன மயிறு சொல்லி இவனுங்க ஆளை திரட்டி இருப்பானுங்க? என்ன மயிருக்காக இவனுங்க போய் குடிசையை கொளுத்திருப்பானுங்க? என்ன காரணமா இருக்கும்? வெறும் ஜாதி வெறி, வெறும் கோவில்ல தேர் வடம் பிடிச்சதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, ஒரு ஊரை போய் அடிக்கிறோமே, நொறுக்கணுமே, கொளுத்துறமே, ஒருத்தனோட வாழ்விடத்தை வாழ்வியல அவனே குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கான், அந்த குடிசையும் கொளுத்தி சாம்பலாக்குறமேங்கிற கொஞ்சமாச்சும் புத்தி இருந்தா எவனாச்சும் இந்த செயலை செய்வானா?
50 பேர், 50க்கும் மேற்பட்ட பேர் வந்து இரவுல அவங்க அடிக்க அவங்க ஊருக்குள்ள புகுருமே, கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கா? இதுவா வீரம்? நீ உனக்கு துப்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா நீ பகல்ல போயிருக்கணும், பகல்ல போயிருக்கணும், பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். அப்ப கைகளை பாயிருந்தா அதை சொல்லலாம். வெக்கங்கட்ட மாதிரி இரவுல போயிட்டு அவங்க வசிக்கிற வாழ்விடத்துல போயிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வீட்டை கொளுத்துறது, குழந்தைகளோட பெண்களோட வயதானவர்களோட இருக்கும்போது வீடுக்குள்ள புகுந்து அடிக்கிறது வேலையெல்லாம் இதுவா வீரம்? கேவலம் இல்லை இது, கோழைத்தனம் இல்ல, பேடித்தனம் இல்ல இது. இதை செஞ்சுட்டு வெளியில மீச வேற முறுக்குவானுங்க இவனுங்க, வெக்கம் கட்டவனுங்க. நம்ம ஒட்டுமொத்த சமூகத்தையும் எப்பவுமே இந்த மாதிரி எந்த ஜாதியுமே சரி, ஒட்டுமொத்த சமூகமே அப்படி இருக்கிறது. நம்ம தொடர்ச்சியா அதை சொல்றோம். எந்த சமூகத்திலையும் சாதாரண பொதுமக்கள் அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட வீடு, பொருளாதாரம், வாழ்க்கை முன்னேற்றம், பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லி அவங்க தினம் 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 ஓடிக்கிட்டு இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, சுழன்றுகிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு ஜாதியை பயன்படுத்தி மட்டுமே வயிறு வளர்க்கணும், அதை மட்டுமே சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறவன் தான் ஒரு கும்பலை கிரியேட் பண்ணுவான், இளைஞர்களை படிக்க விடாம பண்ணுவான், ஜாதி வெறியை தூண்டுவான், கலவரத்தை தூண்டுவான், கையில கட்டையும் கத்தியும் கொடுப்பான். சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் தான் அதன் மூலமா வயிறு வளர்த்துக்கிட்டு இருப்பான், சோறு தின்னு பொழைச்சுக்கிட்டு இருப்பான், ஜாதியை வச்சு மட்டுமே தின்னு கொளுத்துக்கிட்டு இருப்பான். எந்த ஜாதியிலையும் ஒட்டுமொத்த சமூகமும் ஜாதி வெறியாவோ மத வெறியாவோ இந்த மாதிரி சமூக வெறுப்போடவோ இருக்கிறது கிடையாது. எல்லாரும் சமூக நல்லிணக்கத்தோட அண்ணன் தம்பியா, அவன் பொழைச்சா அவனுக்கு, அவன் சம்பாதிச்சா அவனுக்கு, நாம உழைச்சா நமக்கு, நாம சம்பாதிச்சா நமக்குங்கிற அந்த எண்ணத்தோட தான் ஓடிக்கிட்டு இருக்கான். அதை விட்டுட்டு சக உழைக்கும் மக்கள்ரா, நீ என்ன போய் அதானி அடிச்சிட்டியா, அம்பானி அடிச்சிட்டியா, மார்வாடி பனியா கும்பல அடிச்சு துரத்திட்டியா, புடிங்கிட்டியா? இந்தியா என்ன பண்ணுதோ அதே தான் இந்த ஜாதி வெறியர்களுக்குள்ள மனப்பான்மையோ. 200 வருஷத்துக்கு மேல ஆண்டுகிட்டு இருந்த பிரிட்டிஷ்காரங்கிட்ட கொஞ்சம் கொலாவுவான். சொந்த நாடா பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து ஒரு தாய் பிள்ளையா பிரிட்டிஷ்காரனை ஒன்னா சேர்ந்து எதிர்த்துட்டு தனி நாடா பிரிஞ்சு போன பாகிஸ்தான் பாகிஸ்தான் அப்படிம்பா. அது போலதான் தமிழ்நாடு முழுக்க ஆக்கிரமிச்சு தொழில் வளங்களை அவன் கையகப்படுத்தி சுரண்டி தின்னுகிட்டு இருக்கிற மார்வாடி பனியா கும்பலுக்கு எதிராக இவனுங்களோட எண்ணமும் வீரமும் எப்பவும் வெளிப்படாது. சக உழைக்கும் மக்கள்ரா, இன்ன வரைக்கும் குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனை போய் குடிசையை கொளுத்திட்டு வந்திருக்க நீ, வெக்கமா இல்ல உனக்கு? இது வீரமா உனக்கு? சக உழைக்கும் மக்களை தினக்கூலியா இருக்க கஷ்டப்பட்டு முதல் தலைமுறையா படிக்கிறான், கஷ்டப்பட்டு முதல் தலைமுறையா அரசு வேலைக்கு போறான், கஷ்டப்பட்டு முதல் தலைமுறையா ஏதோ ஒரு வேலைக்கு போறான். அவனை போய் அடிச்சுட்டு, அதுவும் மைனாரிட்டியா அந்த அந்த ஊருக்குள்ள ரொம்ப கம்மியா 100 குடும்பங்களுக்குள்ளதான் அந்த ஆதி திராவிட சமூக மக்கள் இருக்காங்க. 1000க்கும் மேற்பட்ட மற்ற சமூக மக்கள் அடிச்ச முத்துராஜா முத்தரையர் சமூக மக்கள் இருக்காங்க. அப்படி போய் எளியாரை வலியார் தாக்குதல் இளம்னு நம்ம எத்தனை தடவை சொல்றது? அறிவில்லை உங்களுக்கு. அதுவும் இரவுல போய் தாக்குற வெக்கமா இல்ல? இது வீரமா உனக்கு?
பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருந்தா ஏற்கனவே உடல்நிலை அவனை அடிச்சுட்டு அவனுக்கு மண்டை உடைஞ்சு போச்சு, கை உடைஞ்சு போச்சு, காலை வெட்டிட்ட எல்லாம் நடந்துருச்சு. அவன் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா அங்க போய் அடிக்கிற கூச்சமா இல்ல உனக்கு? எவ்வளவு ஜாதி வெறி ஏறி போயிருந்தா, நீ மனுஷனாவே இல்லாம இருந்தா, நீ சாதாரண மனநிலையிலே இல்ல, மனுஷனாவே வாழ தகுதி இல்லாத வாழ்ந்துகிட்டு இருந்தா நீ இரவுல போய் அவனை அடிப்ப, அடிச்சு மருத்துவமனையில இருக்கிறவனை போய் மறுபடியும் அடிக்கலான்னு போறேன்னா உன்னை ஜாதி வெறிய சோறு தின்ற 4 பேர் 5 பேர் 10 பேர் கொண்ட கும்பல் வந்து உன்னை கலவரத்துல எப்படி இறக்கி விட்டுருக்கான், உன்னை பயன்படுத்துறான் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க. மொத்தமா ஒவ்வொரு இடத்துலயும் ஜாதி கலவரம் பண்ற இடத்துல 4 பேர் இருப்பான், 10 பேர் இருப்பான், அதை தாண்டி இருக்க மாட்டான். பெரிய கூட்டம் எல்லாம் சுரண்டி திங்கிறதுக்கு வச்சுக்க மாட்டான். பங்கு பிரிச்சா கம்மியாயிருதே அப்படின்னு நினைச்சுப்பான். ஆக ஒரு 4 பேரோ 5 பேரோ சுரண்டி திங்கிறதுக்கும் பொறுக்கி திங்கிறதுக்கும் ஜாதியை வச்சு பொறுக்கி திங்கிறதுக்கும் அவன் அங்க நூத்துக்கணக்கான பேரை படிக்க விடாம ஜாதி வெறியர்களா கையில கத்தியும் கட்டையும் எடுக்கிற ஆட்களை உருவாக்கி வச்சிருப்பான். புரிஞ்சுக்க. இப்ப காவல்துறைக்கு வரும். காவல்துறை என்ன அறிக்கை விட்டுருக்கு? பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறதுனால வந்த பிரச்சனை, அதனால இங்க அதனால என்ன பண்ணிட்டான் இவன், ஒரு ஊரே கூட்டு போய் அந்த ஊரை கொளுத்திட்டான். கொஞ்சம் கூட கேடு கட்ட காவல்துறையா, வெக்கம் கட்ட காவல்துறையெல்லாம் இருக்குது. தொடர்ச்சியா அத்தனை சம்பவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவனையே பழி சொல்லிக்கிட்டு இருக்க காவல்துறையா நீங்க எல்லாம் எதுக்கு காவல்துறை? விசாரிக்கணும், எந்த பக்கம் தப்பு இருக்கணும், தப்பு செஞ்சவன் மேல வழக்கு போடணும். காவல்துறை தொடர்ச்சியா என்ன பண்ணுது? ஜாதி அரிப்பை தனக்குள்ள வச்சுக்கிட்டு ஜாதி அரிப்போட அறிக்கைகளை வெளியிடுது, ஜாதி அரிப்போட பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்குது, அல்லது முதலாளித்துவ ஜாதி வெறியர்களுக்கு சொரிஞ்சு விடுற வேலையை காவல்துறை பண்ணுது. இதைத்தான் பண்ணுது, வேற எதுவும் பண்ணல. காவல்துறை ஒண்ணு ஜாதி அரிப்போட நடந்துக்குது, இல்லைன்னா முதலாளித்துவத்துக்கு சொரிஞ்சு விடுற வேலையை பார்க்குது. தொடர்ச்சியா ஜாதிய மனநிலையோட தான் காவல்துறை நடந்துக்குது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இப்ப நம்ம இறுதியா எதிர்த்தரப்பு நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஏம்பா எப்ப பாரு ஒரு பட்டியலினத்து பிரிவு, பட்டியல் பிரிவு மக்கள் பாதிக்கப்பட்டுட்டா, ஆதி திராவிட மக்கள் பாதிக்கப்பட்டுட்டா உடனே அவங்க பக்கம் நியாயம் வந்துருவீங்க. என்ன நடந்துச்சு ரெண்டு பக்கம் பேசியா ஒரே பக்கம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சிலர்லாம் பொங்குவாங்க. அதனால நம்ம இப்போ எதிர்தரப்பு இருக்கிற இந்த முத்துராஜா சமூகத்தை சேர்ந்த அந்த நைட்ல போய் குடிசையை கொளுத்தி வீரத்தை காட்டின அவங்க தரப்பு நியாயத்தையும் ஒரு நபர் வந்து பேசியிருக்காப்புல. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறதையும் நம்ம உங்க கூட அவர் தரப்பு நியாயத்தை பேசி நாம நடுநிலையோட இருக்கோம்னு நிரூபிச்சுப்போம். சரிங்களா? இப்ப பாருங்க.
நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அண்ணனோட நேர்காணல் பார்த்தேன். அந்த நேர்காணலில் அவர் சொல்லியிருந்தார், வடகாடு மாரியம்மன் கோவிலில் வந்து ஆதித்தமிழர்கள் தான் வந்து அனைத்து உரிமைகளும் அந்த காலத்தில் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்போ தான் மாறிடுச்சு, தேர் உடம்பெல்லாம் அவங்க தான் தொடுறது அப்படின்னு சொல்லி. அது முற்றிலும் உண்மைக்கு மாறான செய்தி. இங்கே வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் சமமான ஒரு பங்களிப்பு உண்டு. இப்போ காப்பு கட்டுறது முதல் திருவிழா. அந்த காப்பு கட்டுறதுக்கு வந்து ஆதித்தமிழர்கள் வந்து கிடா வெட்டுவாங்க. கிடா வெட்டு சேர்வை வந்து கிடா கொண்டாந்து கொடுப்பாங்க. இவங்க வந்து அதை தொடங்கி வைப்பாங்க, காப்பு கட்டுவோம். அந்த பங்களிப்பு அவங்களுக்கு. தேர் திருவிழா அப்போ வந்து அவங்க வந்து சாமியாடி வந்து விபூதி வாங்கிட்டு போவாங்க. அந்த பங்களிப்பு இருக்குது. மற்றபடி மாவிளக்கு போடுவாங்க, இது பால் குடம் எடுப்பாங்க, இந்த மற்ற வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றுவாங்க.
பாத்தீங்களா? அதாவது என்னப்பா இவரு சரியா தானே பேசியிருக்காரு, அதுவும் அண்ணன் திருமாவை மரியாதைக்குரிய பெரிதும் மதிக்கக்கூடிய திருமாவளவன் அப்படின்னு தானே பேசியிருக்காரு, இதுல என்ன உனக்கு பிரச்சனை? அவர் தரப்பு நியாயத்தை ஏதோ சொல்ல வராரு, அப்படியெல்லாம் வழக்கம் இல்லைன்னு சொல்ல வராரு அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. அதாவது ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், ஜாதி வெறியர்கள் எப்பவுமே சாதாரண மனிதர்கள் போலவே இருப்பாங்க. பார்க்க நல்லா சாதாரண மனுஷன் மாதிரியே இருப்பான், ஆனா அவன் மனுஷன் கிடையாது, வெறி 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 பிடிச்சவன். அப்படியான ஒரு நபர் தான், அப்படியான ஒரு வெறி பிடித்த நபர் தான் இந்த நபரும். ஆரம்பிக்கும் போது ஏதோ மனுஷன் பேசுற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க அந்த நபரோட உண்மை சொரூபத்தை பாப்பீங்க பாருங்க.
ஒவ்வொரு சமுதாயத்துக்கு என்னென்ன பங்களிப்பு, அது சமமான பங்களிப்பில் தான் இங்கே போய்கிட்டு இருக்கே தவிர மற்றபடி வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான அண்ணன் திருமாவளவன் என்னமோ அந்த ஊரில் பிறந்து வளர்ந்த மாதிரி தேர் வடத்தை தான் நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு அமைதியாக இருக்கிற பூமியை வந்து மேற்கொண்டு உணர்வுகளை தூண்டி விடும் மாதிரி பேசுகிறார். அது அவரோட வழக்கமாக இருக்கலாம். ஆனால் வந்து இங்கே எல்லாரும் படித்தவர்கள், பண்பானவர்கள், அவர் கட்சியை சார்ந்தவர்களை தவிர மற்ற எல்லாருமே வந்து உண்மை நிலையை அறிஞ்சு அமைதியாக தான் இருக்கிறாங்க. அதை அண்ணன் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அண்ணன் இந்த மாதிரி பேசுகிற விஷயங்களை வந்து ஒதுக்கிடணும். வேங்க வயலுக்கு அண்ணன் வரவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனால் அண்ணன் வராமையே பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் உண்மை நிலையை கண்டறிஞ்ச மணி எனக்கு சிபிஐ வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டார். ஆமாம், அது மாதிரி அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டை தயவு செய்து உண்மை நிலை அறிஞ்சு ஒவ்வொரு இடத்துக்கும் பேசுங்க. எல்லாம் சமமாகத்தான் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். உங்கள் மாதிரி ஆளுக வந்து இதை வந்து பிரித்து விட்டு உங்கள் அரசியல் லாபத்துக்கு இதுக்கு இந்த தமிழ்நாடு இதுக்கு களம் இல்லை.
பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, ஜாதி வெறியனுங்கெல்லாம் பார்க்க மனுஷன் மாதிரி தான் இருப்பானுங்க, ஆனா டக்குன்னு அவனுங்க வேஷத்தை கலைச்சு போடுவானுங்க. அப்படித்தான் இந்த ஜாதி வெறியனும் பேசிக்கிட்டே இருக்கான். நக்கல் மயிறு பண்றானாமா, நக்கல் மயிரே பண்றானாமா. அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணியில புகழ்வது போல இகழ்தலும் இகழ்வது போல புகழ்தலும் வஞ்ச புகழ்ச்சி அணி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புகழ்ற மாதிரி இகழ்றாராம். வஞ்ச புகழ்ச்சி அணி மயிறு பண்றாப்ல, நக்கல் மயிறு பண்றாப்லையா அவரு. இவரு அண்ணன் திருமா வந்து இதே ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி அவருக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்றாப்லையா. அதுவும் இல்லாம இங்க எல்லாம் சமமா சரிசமமா நடந்திருக்கான். இந்த ஜாதி வெறியனுங்கெல்லாம் படிச்சவனுங்களாம் பண்பானவனுங்களாம், அதனால எல்லாம் சரியா நடந்திருக்கான். படிச்சவனுக்கும் பண்பானவனுக்கும் இரவு நேரத்துல ஒரு சிறுபான்மையின சமூகமா வசிக்கிற மக்களிடத்துல குடிசையை கொளுத்துற மயிறு வேலை நடக்குது. எப்படி கொளுத்துவான் ஒருத்தன்?
ராத்திரி நேரத்துல போய் படிச்சவன் எவனாச்சு இன்னொரு சமூகத்துல வீட்டுல புகுந்து பெண்களை, குழந்தைகளை, வயதானவர்களை அடிச்சுட்டு வருவானா? இரவு நேரத்துல பண்ணுவானா? அதுவும் ஒரு பெரும்பான்மையா அந்த மக்கள் அங்க வசிச்சுட்டு இருந்தா பரவாயில்ல. 100 குடும்பம், 100 குடும்பம் இருக்கிற இடத்துல ஆயிரக்கணக்கான குடும்பத்தை சேர்ந்த ஒரு அந்த திமிரோட போயிட்டு எவனாவது இரவு நேரத்துல இப்பேற்பட்ட பேடி வேலையை செஞ்சுட்டு வருவானா? செஞ்சுட்டு வருவானா? படிச்சவன் எப்படா குடிசையை கொளுத்துவான்? படிச்சவன் எப்படா மருத்துவமனையில ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற நபர்களை போய் மறுபடியும் மருத்துவமனையில அடிப்பான்? நக்கல் மயிறு. மனுஷனா திருந்துங்க, மனுஷன் மாதிரி இருக்காதீங்க, மனுஷனா இருங்க முதல்ல. போய் குடிசையை கொளுத்துறது இவனுங்க, இரவு நேரத்துல போய் அடிச்சு நொறுக்கிறது இவனுங்க, கையை காலை மண்டையை உடைக்கிறது இவனுங்க. ஆனா திருமாவளவன் தூண்டி விடுறான். எத்தனை நாளைக்கடா இதே பொய்ய பேசிட்டு சுத்த போறீங்க? மொத்த ஜாதி வெறியனும் ஒரு புள்ளியில இணையறான் பாருங்க. எந்த சமூகத்தை சேர்ந்தவனா இருக்கட்டும், ஜாதியை வச்சு வயிறு வளர்க்கிற ஜாதி வெறி நாய்கள்லாம் மொத்த ஜாதி வெறியனும் ஒரு புள்ளியில் இணையறான் பாருங்க. எல்லா தப்பையும் இவனுங்க பண்ணுவானுங்க, எல்லா அடக்குமுறையும் ஆதிக்கத்தையும் இவனுங்க பண்ணுவானுங்க, அடிச்சு நொறுக்குவானுங்க, குடிசையை கொளுத்துவானுங்க, கொன்னுடுவானுங்க. ஆனா கடைசியில வந்து திருமாவளவன் தூண்டி விடுறாரு. திருமாவளவனுக்கு இதே தான் வழக்கம். நாங்க பெருமதிப்பு வச்சுக்கிட்டு இருக்கிற திருமாவளவன் அவருக்கு இதே வேலைதான். இந்த நக்கல் மயிர் எல்லாம் இதை பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா இவனுங்க குடிசையை கொளுத்துனதை பத்தி யாரும் பேசக்கூடாது. ஏன்னா இவனை படிச்சவனா பண்பானவனா, படிச்சு பண்பான மயிர் வந்து நைட்ல போய் குடிசையை கொளுத்துவானா? எந்த ஒரு நியாயம் இது? ஆனா நீ குடிசையை கொளுத்துனதை கேட்டு ஒரு அறிக்கை விட்டா திருமாவளவன் வந்து வன்முறையை தூண்டி விடுறாரா? அப்ப என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்க? நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? இவனுங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் தொடர்ச்சியா சமரசம் இல்லாம நிக்கிற ஒரே ஒரு திருமாவளவன் அப்படிங்கிற அந்த நபர் இருக்கிறதே இவனுங்களுக்கு எவ்வளவு பெரிய எரிச்சலா இருக்கு பாருங்க. எங்க பாதிப்படைஞ்சாலும் உடனே திருமாவளவன் வந்துடுறாரே, எங்க பாதிப்பு அந்த மக்களுக்கு ஏற்பட்டாலும் உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துடுதே, உடனே ரோட்ல போய் அன்னைக்கு இரவே போராட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாலை மறியல்ல உட்கார்ந்தாங்க. உடனே இவனுங்க போராட்டம் பண்ணிடுறாங்களே, உடனே இவனுங்க சாலை மறியல் பண்ணிடுறாங்களே, உடனே காவல்துறைக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களே, இல்லைன்னா நாம சொல்றதுதான் ஜாதி வெறி நாங்க சொல்றதுதான் அறிக்கை, பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போடும்போது சண்டை வந்துருச்சு, அது இரு தரப்பு மோதல், அவங்க சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் முடிச்சுட்டு போயிடலாமே. இப்ப திருமாவளவன் இருக்கிறதுனால உடனே சாதி ரீதியா இவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்க, நிரூபணம் பண்ணிடுறாங்க. அந்த மக்கள் வந்து பயப்படாம உறுதியா கட்சி பின்னாடி இருக்குன்னு உறுதியா நிக்கிறாங்க. அப்ப SC/ST act பாயுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு எவ்வளவு எரிச்சல் மயிர் இருக்கும் பாருங்களேன். ஒரே ஒரு நபர், வேற யாராவது குரல் கொடுத்துருக்காங்களா அந்த சம்பவத்துக்கு? இப்ப வந்து நான் புடிங்கிறேன் கிழிச்சிடுறேன்னு சொன்ன விஜய் குரல் கொடுத்துருக்காப்லையா? இல்ல இந்த பொறிக்கு குடிகார நாய், நாங்க ஆதி குடிகள், தமிழ் குடிகள், நாம் தமிழர் மயிர் புடிங்கன்னு சொல்லிட்டு இருப்பானே அந்த குடிகார நாய், அவன் ஏதாவது குரல் கொடுத்துருக்கானா? ஒரு மயிரும் கொடுக்க மாட்டாங்க, எவனும் கொடுக்க மாட்டாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிற ஒரே ஒரு நபர் சமரசம் இல்லாம இருக்கிறதே இவனுங்களுக்கு எவ்வளவு வைத்தெரிச்சல் மயிரா இருக்கு பாருங்களேன், எவ்வளவு வைத்தெரிச்சல். திருமாவளவன் இவன் குடிசையை கொளுத்திடுவான், ஆளை அடிச்சிருவான், ஆனா திருமாவளவன் தூண்டி விடுறாரு. நீதி கேட்க கூடாது.
காவல்துறை கிட்ட போகக்கூடாது, நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது, சாலை மறியல் பண்ணக்கூடாது, பண்ணா திருமாவளவன் தூண்டி விடுறார். இப்படி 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 எல்லாம் செய்யறதான் நீ திருமாவளவன் தூண்டி விடுறார் அப்படிங்கிறத நீ சொல்லுவ அப்படின்னா இந்த மாதிரி இன்னும் இன்னும் எங்களை எல்லாம் அண்ணன் திருமா தூண்டி விடட்டும் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். தூண்டி விடட்டும். இப்படி தூண்டி விட ஆள் இல்லாம தான் இந்த தமிழ் சமூகம் ஜாதியா பிரிஞ்சு நாசமா போய்கிட்டு இருக்கு. எங்களை அண்ணன் திருமா இன்னும் அதிகமாக தூண்டி விடட்டும் தான் நாங்க சொல்றோம். அடுத்து இப்ப சமீபத்துல இந்த வேங்கை வயல் சம்பவம் நடந்ததுல இருந்து எல்லா ஜாதி வெறியனும் வேற எந்த பிரச்சனைக்கு விசிகா குரல் கொடுத்தாலும் நீ ஏன் வேங்கை வயலுக்கு குரல் கொடுக்கல, வேங்கை வயலுக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் அங்க போய் நிக்கல அப்படின்னு என்னமோ இவனுங்கெல்லாம் வேங்கை வயலுக்கு போய் நீதி கேட்டு அறுத்து தள்ளிட்ட மாதிரியும் புடுங்கி தள்ளிட்ட மாதிரியும் விசிகா மட்டும்தான் வேங்கை வயல் பிரச்சனையில எந்த போராட்ட களத்திலையும் ஈடுபடாத மாதிரியும் இவனுக்கு தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு இருப்பான். நீயே நாங்க இங்க குடிசையை கொளுத்துவோம், இவனுங்களை வெட்டி கொள்ளுவோம், அப்ப கூட நீ ஏன் இங்க வர, நீ முதல்ல போய் வேங்கை வயல பிரச்சனை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பேசுவானுங்க. எல்லா ஜாதி வெறியனும் பேசுவானுங்க. நீங்க ஜாதி வெறியனுங்க கிட்ட இந்த வேங்கை வயல் சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னாலே, ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சீங்கனாலே உடனே வேங்கை வயல் மயிறு தூக்கிட்டு வந்துருவானுங்க. வேங்கை வயலுக்கு நம்ம ஒரு வாதத்துக்கு விசிகா குரல் கொடுக்கல, அண்ணன் திருமா குரல் கொடுக்கலன்னே வச்சுப்போமே, நீங்க எல்லாம் என்ன புடிங்கிட்டீங்களா போய்? இவன் சொல்றான் கடைசியா முடிக்கும் போது, நீங்க கலவரம் பண்றதுக்கு பிரச்சனை பண்றதுக்கு தமிழ்நாடு களம் இல்லை, இது தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஜாதி வெறி பிடிச்சவன் பேசுறான். ஜாதி வெறி பிடிச்ச வெறி நாய ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா, தமிழ்நாடுன்னு பேசுறவன் தமிழ்நாட்டுல ஒரு ஜாதி கொடுமை, ஒரு மனிதத்தன்மையே இல்லாத ஒரு செயல் வேங்கை வயல் சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் என்ன மயிரை புடிங்கிட்டு இருந்தீங்க நீங்க? போய் போராட வேண்டியது தானே. நீயோ நீ சார்ந்த கட்சியோ நீ சார்ந்த ஜாதி சங்கமோ போய் களத்துல நிக்க வேண்டியதான். ஏன்னா என் சகோதரனை மலங்கலந்த தண்ணியை குடிக்க வச்சிருக்க, மலங்கலந்த ஜாதி வெறியனை, ஜாதி வெறி மனநோயாளிய, மனிதத்தன்மையே இல்லாத அருவருக்கத்தக்க மிருகத்தை தூக்கி உள்ள போடாம என்னடா அரசியல் பண்றீங்கன்னு ஜாதி சங்கம் வச்சிருக்கவங்களாம் போய் நிக்க வேண்டியதுனடா. நின்னீங்களா போயிட்டு? இன்னைய வரைக்கும் அங்க உறுதியா வேங்கை வயல்ல ஒரு கட்சியா போய் நின்னது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். முதல் முதலா போய் நின்னதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். மிகப்பெரிய போராட்டத்தை ஒருங்கிணைச்சதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். எல்லாம் நியூ இயர் கொண்டாடிக்கிட்டு இருந்தப்ப கொண்டாட்டங்களே மக்களுக்காக போராட்ட களத்தில் நிற்பதுதான் அப்படின்னு என்றைக்கும் மக்கள் களத்துல நிற்கிறதா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கேள்வி கேட்க எவனுக்கு என்ன யோகியதை இருக்கு? என்ன யோகியதை இருக்கு? இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் அந்த கட்சி தான் வந்து நிக்குது. இவன் சொல்றான் வேங்கை வயலுக்கு ஏன் வரல, ஏன் நீ அவங்களை தூண்டி விடுற அப்படின்னா, நியாயம் கேட்க கூட ஒருத்தன் வீதிக்கு வரக்கூடாது, பேசக்கூடாதுன்னா உன் ஜாதி வெறி மீறி எவ்வளோ எவ்வளோ உக்கிரமா இருக்கணும்.
இந்த காலத்திலையும் இப்படி ஒரு தலைவன் அந்த சமூகத்திலிருந்து எழுந்து வந்து அனைவருக்குமா போராடிக்கிட்டு இருக்கும் போது கூட, இவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்கும் போதும் கூட அந்த மக்கள் தொடர்ச்சியா ஒடுக்குமுறை அனுபவிக்கிறான். நீ இன்னிய வரைக்கும் வந்து திருமாவளவன் கலவரம் பண்றாரு, திருமாவளவனோட வழக்கம் தூண்டி விடுறதுன்னா உனக்குள்ள எத்தனை அடிக்கு ஜாதி வெறி வன்மம் ஏறி போயிருக்கும், புறையோடி போயிருக்கும். நம்ம தொடர்ச்சியா சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எந்த சமூகமா இருக்கட்டும் எல்லா இடத்துலயும் ஜாதி வெறியன் இருக்கான். ஆனா அவன் ஜாதி வெறியனா எதுக்கு இருக்கான் அப்படின்னா, அந்த ஜாதி வெறியை பயன்படுத்தி, ஜாதியை பயன்படுத்தி, ஜாதி சங்கங்கிற பேர்லயோ இல்ல வேற ஏதாவது ரூட்லயோ மற்ற பார்ப்பாங்கிட்டயோ பார்ப்பனியத்துக்கிட்டயோ RSS காரங்கிட்டயோ பொறுக்கி தின்றதுக்கும், இல்ல கோவில் மூலமா அதை சுரண்டி தின்றதுக்கோ, கோவில் சொத்துக்களை சுரண்டி தின்றதுக்கோ அவனுங்க ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிறானுங்க. சில இளைஞர்களை படிக்க விடாம மூளை செலவை பண்ணி வச்சுக்கிறானுங்க. படிச்சவனை வேலைக்கு போக விடாம வேலை கிடைக்காதுங்கிற மாதிரி மூளை செலவை பண்ணி இவன் அஞ்சோ பத்தோ கொடுத்து இவன் இல்லைன்னா அந்த அவன் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சில இளைஞர்களை உருவாக்கி விட்டுட்டு அவன் தொடர்ச்சியா ஜாதி கலவரம் பண்ணிட்டு இருக்கான். அந்த எந்த சமூகத்துல இருக்கிற இளைஞர்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஜாதி வெறி பேசுறவன் ஜாதி சங்கம் வச்சிருக்கிறவன் எவனோ உங்களுக்காக ஜாதி சங்கம் வச்சிடல, உங்களுக்காக ஒரு பிரச்சனைக்கு அவன் வீதிக்கு போறது கிடையாது. அதை முதல்ல புரிச்சுங்க. அவன் பேரத்தை ஏத்தி பேச மட்டும்தான், பேரம் அதிகமா பேசவும் அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையை காப்பாத்தவன் மட்டும்தான் அவன் வீதிக்கு போறான். வீதிக்கு அவன் போறது கிடையாது. அப்பாவி கிட்ட கையில அருவாளையும் கட்டையும் கொடுத்துட்டு போய் தீப்பெட்டியும் கொடுத்து கலவரத்துல இறக்கி விடுறான். நான் கேஸ் பார்த்துப்பேன்னுவான், நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நான் வச்சு வக்கீல் வச்சு வாதாடுவேன்னுவான். அப்படி பேசின இந்த யுவராஜ் மாதிரியான வெண்ணைங்கெல்லாம் போய் ஆயுள் தண்டனை வாங்கி சிறையில உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அவனை அவனாலேயே காப்பாத்திக்க முடியாது. உனக்காக நீதிமன்றத்துக்கு போறான், வழக்காடி கொடுக்குற, உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்துவான். நம்பி ஏமாந்துடாதீங்க. இளைஞர்கள் விழிப்போட இருக்கணும். கல்விதான் நமக்கான ஆயுதம். கல்வியை கற்றுக்கிட்டு அதிகாரத்தை நோக்கி நகரணுங்க. இது எல்லாமே பார்ப்பனிய சூழ்ச்சி. பார்ப்பனியம் அவன் அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற இடத்தை நோக்கி அவனை கீழே இறக்கி விட நம்ம போயிடக்கூடாதுன்னு இந்த மாதிரியான ஜாதி சங்கங்கள் எல்லாம் பயன்படுத்தி தொடர்ந்து கலவரங்களை ஏற்படுத்தி சொந்த சமூக மக்களையே இளைஞர்களையே படிக்க விடாம முட்டாளா தற்குறியா ஜாதி வெறி பிடித்தவன்களா வன்முறையாளர்களா மாத்திக்கிட்டு இருக்கான். இவனை நம்பி ஏமாந்துடாதீங்க. கல்வியை நோக்கி நகருங்க. கல்வியே நமக்கான ஆயுதம். கல்வி மட்டும்தான் நம்ம குடும்பத்தை, தலைமுறைய, அந்த சூழலை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். உங்க தலைமுறையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம். எவன் பேச்சை கேட்டும், எந்த ஜாதி வெறி பேச்சை கேட்டும் யாரையும் வன்மமாவோ விரோதமாவோ நினைக்காதீங்க. நீங்க உங்க கல்வியில உங்க வாழ்க்கையில கவனம் செலுத்துங்க. தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.